வணக்கம். அபிராமி அந்தாதியின் பாடலை அவரவரின் காரிய சித்திக்காக வேண்டிக் கொண்டு பாடப்படுகிறது. தங்களுக்கு தேவையான பாடலை பாடுவதற்கு முன் அபிராமி அந்தாதியின் நூற்றி ஓராவது பாடலான நூற்பயன் பாடலை மூன்று முறை உச்சரிக்க வேண்டும் என்பதுதான் முறை. நூற்பயன் பாடல். ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. வாழ்நுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கெண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றோ முன் செய் புண்ணியமே. தஞ்சம் பிரிதில்லை ஈதலது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயல நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சும் அம்பும் மிக்க அலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. தங்குவர் கற்பக தாருவி நிழலில் தாயாரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கேவார் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.